நமஸ்காரம். ஓம் ஜோதிடத்திலிருந்து ஜோசிய சரவணன் பேசுகிறேன். இன்று நாம் 10வது ராசியான மகர ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 2026 மகர ராசிக்கு எப்படி உள்ளது மற்றும் இந்த வருஷம் பொதுவான மகர ராசியின் பொது பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலே காலபுருஷனுக்கு 10ஆம் வீடாக இந்த வீடு வருகிறது. 10 என்றால் உழைப்பு என்று பொருள். மேலும் இதுக்கு அதிபதியாக சனி வருவதனால் இந்த மகர ராசிக்காரர்கள் கடுமையான உழைப்பாளியாக இருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலே படிப்பில் நிதானம் கடைபிடிக்கிறார்கள், படிப்பு வரமாட்டுகிறது. பிறகுதான் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். கடுமையான உழைப்பாளியாக இந்த மகர ராசிக்காரர்கள் விளங்குகிறார்கள். இந்த உழைப்பின் மூலம் வெற்றியை நாட்டம் செய்யக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதிகப்படியான உழைப்புகளை பேர் பெற்றவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஏன்னா சனிதான் இங்கே ஆட்சி, வேலைக்கு அதிபதியும் ஆயுளுக்கு அதிபதியுமான சனியே இந்த ராசிநாதனாக வருவதால் எல்லா கடினமான வேலைகள், எந்த வேலையெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்கிறதோ அத்தனை வேலையும் உடல் உழைப்பால் செய்யக்கூடிய கடுமையான வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இந்த மகர ராசிக்காரர்கள் திகழ்கிறார்கள். இவருக்கு ரெண்டாம் பாவமே சனியாக வருவதால் ஆரம்ப காலகட்டத்திலே இவர்கள் நிதானமாக படிப்பு மேற்கொள்கிறார்கள். இந்த ராசியிலே செவ்வாய் உச்சம் பெறும் நிலையிலே சாகசங்களை செய்யக்கூடிய அமைப்பு, தீயணைப்பு வீரர், இந்த கப்பல் ஓட்டுநர், கடுமையான வேலையை செய்யக்கூடியவர்கள், சாகசம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலே திருமணத்தின் போது மனைவியோ கணவரையோ தேர்ந்தெடுப்பது அவர்களுக்கு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்கிறது. அதாவது இவங்க ஓகே சொல்கிறது என்பது ரொம்ப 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 கஷ்டம். இந்த எதிர்பாலினர் பார்ட்னரை தேர்வு செய்யும்போது மகர ராசிக்காரர்கள் ஓகே சொல்வதே கஷ்டம். ஓகே சொன்ன பிறகும் நான் ஓகே சொன்னது தப்பாக சொல்லிட்டணுன்ற அளவுக்கு அடிக்கடி இந்த பார்ட்னர்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஆனால் இதெல்லாம் ஏற்கனவே டிசைன் பண்ணிட்டார், யாருக்கு யார் கணவனோ மனைவியோ வருவார் என்பது இயற்கையே டிசைட் பண்ணிடுச்சு. ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த உள் எண்ணம் எப்போதுமே தோண்டிக் கொண்டிருக்கும். இவர்களின் பசங்கள் பொறுத்தவரையே பிள்ளைகள் மிகப்பெரிய செல்வந்தராக மாறுகிறார்கள். ஏன்னா இவர்கள் உழைத்து இவர் பிள்ளைகளுக்கு ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் வந்து சொகுசாக வாழக்கூடிய அளவுக்கு இவர்கள் பேர் சொத்துக்கள்லாம் சேர்த்து வச்சிருப்பார்கள். அதனால் இந்த மகர ராசியின் பிள்ளைகள் ரொம்ப சொகுசாகவும் ஐஃபையான வாழ்க்கையும் பேரும் புகழும் பெற்று அவர்கள் வாழ்கிறார்கள். நல்ல பொருளாதார முன்னேற்றத்திலே முன்னோடியாக இருக்கிறார்கள். இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலே இவர்களே சொத்துக்கு அதிபதி. இந்த ராசிநாதன் தன் வீட்டையே பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகம். சொந்த வீடு, இவரோட வாழ்க்கையின் முதல் நோக்கமே சொந்த வீட்டை அடைய வேண்டும் என்பதால் தான் அதிகப்படியான எஃபெக்ட் எல்லாம் போட்டு மகர ராசிகள் அவங்க லைஃப்பில் முதல் செட்டில் ஆகிறதே ஒரு வீடு, மனை, வாகனங்கள், இதெல்லாம் ஃபஸ்ட்டு அவங்க அப்டேஷன் பண்ணுவாங்க. முதல்ல அதுதான் செய்யணும், அதுக்கப்புறம் தான் அடுத்த காரியங்களுக்கு மூவ் ஆவாங்க. அப்போது இயற்கையாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பூமி யோகம் பிரமாதமாக இருக்கிறது. வீடு கட்டுற யோகங்கள்லாம் எப்போதுமே இவருக்கு நிறைந்து இருக்கிறது. செல்வந்த உழைப்பினால் செல்வந்தன் ஆகக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசிக்கு எப்போதுமே இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படி இருப்பதுன்னு பார்ப்போம். இந்த ஏழரை சனி காலங்கள்லாம் இப்போது தான் அவர் ஒரு வருஷமாக கடந்திருக்கார்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஏழரை சனியில் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும், இந்த கடன் பிரச்சனை, முன்னேற்றத்தில் தடை, வேலையில் இடமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொந்தமாக ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அதெல்லாம் இப்போ விலகி ஒரு வருஷம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகியிருக்கார்கள். ஆனால் இப்போ இருக்கிற கிரக அமைப்பு பிரகாரம் அவர்களுக்கு வேலை மாற்றங்களில் அதிகமாக இருக்கிறது. விரியாதிபதி 6ல் இயங்கி கொண்டிருக்கிறதுனால அந்த வேலையை விடக்கூடிய சூழ்நிலை இவங்க தள்ளப்படுறாங்க. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு கடந்த 6 மாதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அநேக மகர ராசிக்காரர்கள்லாம் வேறு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். செய்தவர்களுக்கு வேறு வேலை கிடைக்கிறது. இருக்கின்ற வேலையிலேருந்து விட்டு வேறு வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போது அவர்களுக்கு தோன்றி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி இந்த வருங்காலகட்டத்தில் இடமாற்றம் வலிமையாக காணப்படுகிறது. அந்த வீடு வாசலுக்காக கடன் அதெல்லாம் இந்த வருஷம் ஏற்படுகிறது. தந்தையாரின் சொத்துக்கள்லாம் நல்லபடியாக விற்கிறது. வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிகவும் அமோகமாக இருக்கிறது. ஒரு 6 மாத காலங்கள் அவர்களுக்கு செலவீனங்கள் இதெல்லாம் இருந்தாலும் மகர ராசியை பொறுத்தவரையிலே அடுத்த 6 மாதம் கழித்து மிகப்பெரிய யோகம், இடமாற்றம், பெரிய இடமாற்றம் அவர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் 6 மாதம் கழித்து திருமண யோகம் கைகூடி வர்றது.
மிகப்பெரிய புகழ்களை அடைகிறார்கள். வெற்றி அவர் நோக்கி வருகிறது. லாபஸ்தானம் பல மடங்காக உயர்கிறது. பெரும் பணத்தை ஈட்டக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ மகர ராசிக்கு சென்று கொண்டிருக்கிறதுனால இந்த வருஷம் மிகவும் அமோகமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ராசியிலே மகர ராசி தனித்து திகழப்படுகிறார். ரிஷபராசிக்கு அடுத்து மகர ராசி இந்த வருஷம் பொருளாதாரத்திலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பதில் எந்த ஒரு கவலையும் இல்லை. இவர்களை பொறுத்தவரையிலே பரிகாரமாக திங்கட்கிழமையிலே தயிர் சாதம் தானமாக தரலாம். சந்திர பகவானுக்கு பௌர்ணமி தினங்களே அர்ச்சனை பண்ணுவது, பௌர்ணமியிலே கிரிவலம் செல்வது, சிவன் கோயிலுக்கு பௌர்ணமி தினத்திலே அபிஷேகம் செய்வது போன்றவையெல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அடிஷ்னல் பரிகாரம். இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான முன்னேற்றங்கள்லாம் அவர்கள் அடைவார்கள். இந்த வருஷம் மகர ராசி பொறுத்தவரையிலே இடமாற்றம், வெற்றி, பண வரவு இதெல்லாம் வரப்போகிறது. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார்கள். 6 மாதம் கழித்து மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தெல்லாம் வரும். கடன் வாங்கி வீடு கட்டுற யோகங்கள்லாம் வரும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள்லாம் இந்த வருஷம் கடைபிடிப்பார்கள். மேலும் இவர்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது சந்திரனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வெற்றி சீக்கிரமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.